சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே 28வது அத்தியாயத்திலே 77வது வசனத்தில் ஒரு செய்தியை அல்லாஹ் ஒரு அற்புதமாக ஒரு செய்தியை சொல்கிறான். வ அஹசின் கமா அஹசனல்லாஹு இலைக்க, அல்லாஹு உங்களுக்கு எப்படி உபகாரம் செய்தானோ அதுபோல நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் உபகாரம் செய்ய சொல்லி சொல்கிறான். இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம வருவோம். பாருங்க, இந்த உபகாரம் என்பது இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுகிறது, எப்படி செய்யப்படுகிறது அப்படின்னு உலகத்தில் நாம் கொஞ்சம் கவனித்தோம்னு சொன்னால், மதம் சார்ந்து, ஜாதி சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து அந்த உபகாரங்கள் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது நாம் எல்லோருமே கண்கூடாக பார்க்கிற செய்தி. ஏன்னா நாம கூட அப்படி தான் இருந்திருப்போம். நம்மெல்லாம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் உள்ளங்களை தொட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நாம கூட அப்படித்தான் இருந்திருப்போம். இவர் இஸ்லாமியர், நான் இஸ்லாமியன், அந்த இஸ்லாமியனுக்கு நான் உதவ வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் ஒரு உபகாரத்தை செய்திருப்பேன் அல்லது செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையை நான் உருவாக்கி வைத்திருப்பேன். நான் ஒரு ஹிந்து, அவரும் ஒரு ஹிந்து, அவருக்கு நான் உபகாரம் செய்ய வேண்டும், அவர் மீது நான் கருணை காட்ட வேண்டும். ஏன்னா நானும் ஹிந்து, அவரும் ஹிந்து, அதனால் அப்படி அந்த கருணை, அந்த இரக்கம், அந்த மனித நேயம் அப்படி அது வருகிறது என்று நாம் உலகத்திலே பார்க்கிறோம். அதே போல் ஒரு கிறித்துவர், அதே போல் இன்னும் இன்னும் பிற பிற செய்திகள் எல்லாம், ஒரு நாட்டவர், இவர் ஒரு மாநிலம், என்னுடைய மாநிலத்தவர், நான் அவர் மீது கருணை காட்டுகின்றேன். என்னுடைய தேசத்தவர், அதனால் நான் அவர் மீது கருணை காட்டுகின்றேன். நான் பேசுகின்ற மொழி அதே மொழியை பேசுகின்றவர், அதனால் நான் அவர் மீது கருணை காட்டுகின்றேன் என்று இப்படி தேசம், மாநிலம், மதம், ஜாதி, இனம், மொழி என்று சொல்லி கருணையை வெளிப்படுத்துகின்ற அந்த இடத்திலே இப்படி ஒரு பார்வையை மனிதர்கள் வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நான் மேல சொன்ன வசனத்தை பாருங்க. அஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலைக்க. ஜாதியை பார்க்க சொல்லவில்லை, மதத்தை பார்க்க சொல்லவில்லை, நீங்கள் தேசத்தவரா என்று பார்க்க வேண்டாம், உங்கள் மொழி சார்ந்தவரா என்று நீங்கள் பார்க்க வேண்டாம். இப்படி எதையும் பார்க்காமல் அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கிறான் அல்லவா, அதே போன்ற உபகாரத்தை சக மனிதருக்கு நீங்கள் செய்யுங்கள். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற, குர்ஆன் சொல்லுகிற ஒரு அற்புதம். நீங்கள் மனித நேயம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் முதலிலே உங்கள் படைத்தவனை நினைவு கூறுங்கள். எனக்கு இப்படியெல்லாம் என் மீது கடவுள், அந்த இறைவன் எனக்கு கருணை புரிந்திருக்கிறான். எனவே சக மனிதனாக இருக்கக்கூடிய அவன் என்ன ஜாதியாக இருக்கட்டும், என்ன மதமாக இருக்கட்டும், என்ன மொழியாக இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், கருணையை நான் காட்ட வேண்டும். அப்படி நீ கருணை காட்டினால் நீ மனிதன் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். பாருங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலே நடந்த நிகழ்வு. ஹாத்திம் தாயி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளல், அவரை பற்றி நமக்கு தெரியும். அவருடைய மகள் சபானா, அவருடைய மகள் சபானா என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படைகளால் பிடிக்கப்பட்டு கைதியாக அவரையும் அவரது கோத்திரத்தாரையும் கொண்டு வந்து மஸ்ஜிது நபவிக்கு முன்னால் வைத்திருக்கிறார்கள், கைதிகளாக வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மஸ்ஜிது நபவிக்கு போகிற பொழுதெல்லாம், மஸ்ஜிது நபவிக்கு எப்பெல்லாம் போறாங்களோ, ஐங்கால தொழுகை அது அல்லாத மற்ற நேரங்கள், அப்படி போகிற பொழுதெல்லாம் அந்த சபானா என்கின்ற அந்த பெண், ஹாத்திம் தாயினுடைய மகள் சபானா என்கிற அந்த பெண், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகிற பொழுது, என் மீதும் எங்கள் மீதும் கருணை காட்டுங்கள், என் மீதும் எங்கள் கோத்திரத்தார் மீதும் கருணை காட்டுங்கள் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க காதுல வாங்கிக்கிட்டு அப்படியே போறாங்க, திருப்பி ரிட்டர்ன் போயிடுறாங்க. 3 நாட்கள் இப்படி நடக்கிறது. 3 நாட்கள். மூன்றாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த சபானா என்கிற அந்த பெண்ணை, கைதியாக பிடிக்கப்பட்டு இருக்கிற அந்த பெண்ணிடத்திலே சென்று, என்ன கோரிக்கை வைக்கிறாய் என்னிடத்திலே? கருணை காட்ட சொல்லி சொல்லுகிறாய், என்ன கோரிக்கை வைக்கிறாய், உன்னுடைய கோரிக்கையை வை என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அப்ப அந்த சபானா என்கிற அந்த பெண் சொல்லுகிறார், என்னுடைய தந்தை ஹாத்திம் தாயி அவர் இந்த உலகத்திலே வாழுகிற காலத்திலே, அவர் இப்பொழுது இல்லை, அவர் மறைந்து விட்டார், இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார். அவர் வாழுகிற காலத்திலே வறியோருக்கும் எளியோருக்கும் வாழ வழி இல்லாதோருக்கும் தன்னால் இயன்ற அளவு வாரி வாரி வழங்கி வழங்கினார். ஒரு கட்டத்திலே தன்னிடத்திலே எதுவும் இல்லையே என்று ஏங்குகிற அளவிற்கு வாரி வழங்கினார். அப்படிப்பட்டவருடைய மகள் நான், அப்படிப்பட்டவருடைய மகள் நான், எனக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டாமா, எனக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டாமா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே தன்னுடைய தந்தையின் அந்த உபகாரங்களை சொல்லி என்ன செய்றான்னு சொன்னா தன்னை விடுதலை செய்யும்படி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை அழைக்கிறார்கள். அழைத்து என்ன செய்றாங்கன்னா, இந்த பெண்ணையும் இந்த பெண்ணை சார்ந்து இருக்கிற கோத்திரத்தாரையும் நீங்கள் விடுதலை செய்யுங்கள். விடுதலை செய்வது மட்டுமல்ல, இவர்கள் ஷாம் தேசத்தை சேர்ந்தவர்கள், இவர்களை பாதுகாப்பாக ஷாம் தேசம் வரை உடனிருந்து அவர்களை அங்கே நீங்கள் அவர்களுடைய இடத்திலே கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க, செய்தியை சொல்றாங்க பாருங்க. கண்ணியமானவர்கள் இழிவடைந்த நிலையிலே இருப்பதை நீங்கள் கண்டால், கண்ணியமானவங்க இழிவடைந்த நிலையிலே இருப்பதை நீங்கள் கண்டால் அவர்களுக்கு அந்த இழிவடைந்த நிலையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். ஏன்னா ஏற்கனவே கண்ணியமா இருந்தவங்க, கண்ணியம் இப்ப ஏதோ ஒரு வகையில் அவர்கள் இழந்து போயிருக்கிறார்கள். எனவே அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவதற்கு உதவி செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லி ரெண்டாவதா சொன்னாங்க, வசதி படைத்தவர்கள் ஒரு கட்டத்திலே வறுமையை நோக்கி அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் அவர்கள் அந்த நிலையில் கண்டுவிடுவீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். மூன்றாவதா சொன்னாங்க, ஒரு அறிஞர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், எப்படி பார்க்கிறீங்கன்னு சொன்னா முட்டாள்கள் இடத்திலே சிக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னார். அறிஞர்கள் முட்டாள்களிடத்திலே சிக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னால் அந்த முட்டாள்களிடத்திலிருந்து எப்படி அவர்களை பாதுகாப்பாக வெளியாக்கி கொண்டு வர முடியுமோ அப்படி நீங்கள் அந்த அறிஞர் பெருமக்களை வெளியாக்குவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு சொல்லி கண்ணியம் நிறைந்த ஹாத்திம் தாயினுடைய வசதி படைத்த நிலையில் வாரி வாரி வழங்கியவருடைய ஒருவருடைய மகளாக இருக்கிறார். எனவே இந்த அறிவு படைத்திருக்கிற இந்த சபானா என்கிற இந்த பெண்ணை நீங்கள் ஷாம் தேசத்திலே கொண்டு போய் விட்டு வாருங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த வரலாறிலே புரிந்து கொள்ளுகிற செய்தி இப்னு ஹிஷாம் என்ற வரலாற்று நூலிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இந்த நிகழ்வு நமக்கு, இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு சொல்லுவது என்ன? அங்கே அவர்கள் இஸ்லாமியரா என்று பார்க்கவில்லை, அவர்கள் எந்த நாட்டவர் என்று பார்க்கவில்லை. ரசூல்லா இருப்பது மதீனா, அவர்களோ சாம் தேசம். எந்த நாட்டவர் என்று பார்க்கவில்லை, மொழியை பார்க்கவில்லை, இனத்தை பார்க்கவில்லை, மனிதர்கள் என்ற அடிப்படையில் மட்டுமே பார்த்தார்கள். அறிவு படைத்தவர்கள் என்று பார்த்தார்கள். வசதியாக வாழ்ந்தவர்கள் இப்பொழுது வறுமை கோட்டிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்தார்கள். கண்ணியத்திலே இருந்தவர்கள் இப்பொழுது இழிவடைந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்தார்கள். எனவே மனிதனை மனிதனாக நீங்கள் பார்த்து உங்கள் கருணையை காட்டுங்கள், அதுதான் மனித நேயம் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, உங்களது பக்கத்து வீட்டுக்காரர் பசித்திருக்கிற பொழுது நீங்கள் வயிறு புடைக்க உண்ணாதீர்கள். பக்கத்து வீட்டுக்காரரு இந்துவான்னு சொல்லல, முஸ்லீம்னு சொல்லல, கிறிஸ்தவர்னு சொல்லல, சீக்கியர்னு சொல்லல, புத்தர்னு சொல்ல, அதாவது எந்த மதத்தை சேர்ந்தவர் சொல்லல, எந்த தேசத்தவர், எந்த மொழியினர் சொல்லல, பக்கத்து வீட்டுக்காரர் பசித்திருப்பார் என்று சொன்னால் அவருக்கு கொடுத்து விட்டு நீங்கள் உண்ணுங்கள் என்று சொன்னார்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லுகிற மனித நேயம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நாம் எல்லோருக்குமே அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. இறைவன் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.